அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விசிக தவெகவோடு கூட்டணி அமைக்கின்றதா? நாற்பது தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக வலிமையான கட்சி, பட்டியலின மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு இயங்கி வரக்கூடிய கட்சி. தமிழகத்தில்
பன்னெண்டு சதவீத பறையர் இன மக்கள் வசித்து வருகிறார்கள்.
இவர்களில் எண்பது சதவீதம் பேரின் ஆதரவு திருமாவளவனுக்கு உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தலித் கட்சி என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது பட்டியலின மக்களையும் தாண்டி சிறுபான்மையினர்கள் மத்தியிலும் விடுதலை சிறுத்தைகளின் கட்சிக்கு அதிக ஆதரவு உள்ளது. குறிப்பாக இஸ்லாமியர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொண்டாடி வருகிறார்கள். இப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ள அதிக வாக்கு வங்கிகளை கொண்ட இரு பெரும் கட்சிகள் என்றால் அது காங்கிரஸ் கட்சியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தான். ஆனால் திமுக சென்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கி இருந்தது. அப்பொழுது பாஜக தமிழகத்தில் உள்ளே வந்துவிடக்கூடாது, பாஜகவை தமிழகத்திலிருந்து விரட்ட வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்திற்காக அதனை பெற்றுக்கொண்டு போட்டியிட்டார்கள். அதில் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். வரும் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்று இரண்டிலும் வெற்றி பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. மேலும் அதனை தக்க வைத்துக் கொள்வதற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் அல்லது எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற வேண்டும். வெறும் ஆறு தொகுதிகளை பெற்று அதில் எட்டு சதவீத வாக்கை பெற்றுவிட முடியாது. எனவே பத்திற்கும் மேற்பட்ட தொகுதிகளை பெற்றால் மட்டுமே எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற முடியும். மேலும் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்புகிறது. அதிமுக கூட்டணிக்கு பாஜக சென்று விட்டதால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எக்காரணத்தை முன்னிட்டும் அதிமுகவிற்கு செல்ல மாட்டார்கள், விஜயோடும் செல்ல மாட்டார்கள், நம்மோடு தான் இருந்து ஆக வேண்டும் என்ற மிதப்பில் திமுக தொடர்ந்து இவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்க மறுத்து வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர் ஒருவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தமிழக வெற்றிக் கழகம் நாற்பது தொகுதிகளை விட்டுத்தர தயாராக இருப்பதாகவும் மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவியையும் விட்டுத்தர விஜய் தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கப்பட்டு விட்டதாகவும் இது திமுகவிற்கும் தெரியும் என்றும் அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வெளியேற்றிவிட்டால் அதனைத் தொடர்ந்து பல கட்சிகள் வெளியே செல்லும், இதனால் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என mk.stalin விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என போராடி வந்தாலும் கூட மறுபுறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறினால் அந்த வாக்கு வங்கியை சரி செய்து கொள்ள பாட்டாளி மக்கள் கட்சியை இணைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு திட்டத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. ராமதாசோடும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ராமதாஸ் கண்டிப்பாக திமுக கூட்டணியில் தான் இணைவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியில் தான் இணைவோம் என அவர் கூறிவிட்டார். ஒருவேளை பாமக ஒன்றுபட்டால் யாரோடு இணைவார்கள் என்ற கேள்விக்குறி எழுகிறது. ஒருவேளை பாமக இரண்டு அணியாக இருந்தால் அன்புமணி அணி அதிமுகவிலும் ராமதாஸ் அணி திமுகவிலும் இணையும் என்று கூறப்படுகிறது. ராமதாஸ் பாஜக இருக்கக்கூடிய அணியில் நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என ஏற்கனவே திருமாவளவன் தெள்ள தெளிவாக அறிவித்துள்ளார். திருமாவளவனுக்கு இதுவும் ஒரு நெருக்கடியாக பார்க்கப்படுகிறது. நாம் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடுவோம் என கூறியும் கூட திமுக ராமதாஸோடு பேச்சுவார்த்தை நடத்துவதை அவர் விரும்பவில்லை என்று சொல்லப்பட்டு வருகிறது. எனவே விசிக மிக விரைவில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் விசிகவிற்கு அதிகப்படியான ஆஃபர்களை அள்ளி வீசுகிறது. அதிமுகவும் இது போன்ற ஆஃபர்களை வழங்கியும் கூட திருமாவளவன் செல்லாததற்கு காரணம் அங்கு பாஜக இருப்பது. தற்பொழுது திமுகவிலும் அதே நிலை எழும் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் காங்கிரஸ் கட்சியும் வெளியேறலாம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் காங்கிரஸ் கட்சிக்கும் அதிக செல்வாக்கு உள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக தொடர்ந்து குறைவான தொகுதிகளைத்தான் ஒதுக்கி வருகிறார்கள். எனவே தவெக, விசிக, காங்கிரஸ் என ஒரு கூட்டணி உருவானால் திமுகவின் வெற்றிக்கு அது கேள்விக்குறியாகிவிடும். திமுக கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.